இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். தாயாம் திரு அவை இன்று ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழாவை சிறப்பிக்கிறது. ஞானிகள் வந்து ஆண்டவரை வணங்கினார்கள். ஆண்டவரின் மகிமையை உணர்ந்தவர்கள் தேடி வந்தார்கள். நாமும் ஆண்டவரை தேடி வருவோம். தேடி வரும் பொழுது அவர் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுப்பார். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் ஜெபிக்கின்ற எல்லோருக்கும் நீர் ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். எருசலேமே, எழுந்து ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது என்று பார்க்கின்றோம். எருசலேமை நோக்கி இதோ ஞானிகள் வந்தார்கள், ஆண்டவரை கண்டார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரை உணரக்கூடிய பாக்கியத்தை இறைவன் அவர்களுக்கு கொடுத்தார். நாமும் ஆண்டவரை நோக்கி வருவோம். இரண்டாம் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளர் என இப்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவருடைய மதிப்பீடுகளை உணர்ந்து வாழ்கின்றார்களோ, அவருடைய அழைப்பை ஏற்று வாழ்கிறார்களோ, அவர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். ஞானிகள் எருசலேமுக்கு வந்து யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று கேட்டு குழந்தை இயேசுவை வணங்கினார்கள். ஆண்டவரின் மகிமையை அவர்கள் கண்டார்கள். ஆனால் ஏரோது அரசன் இதை கேட்டு கலங்கினான். ஆண்டவரே, நாங்களும் உமது அருள் பிரசன்னத்தில் வாழ்ந்து உம்மை அறிந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையின் வழியாக நல்லதை செய்யவும் உமக்கு ஏற்றவர்களாக வாழவும் அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.